தமிழக நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் உழவர் பெருந்தகை நாராயணசுவாமி நாயுடு அவர்களின் 100வது பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். கோவை எஸ்.எஸ். குளம் ஒன்றியம் கொண்டையம்பாளையம் ஊராட்சி வையம்பாளையத்தில் அமைந்துள்ள உழவர் பெருந்தகை நாராயணசுவாமி நாயுடு அவர்களின் மணிமண்டபத்தில் அவருடைய 100வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தமிழக நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திருஞான சம்பந்தன் நாராயணசாமி நாயுடு அவர்களின் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். உடன் விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் சேரன், தமிழக நல விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கோவை மாவட்ட தலைவர் சுப்பிரமணியன், ஆர்.எஸ். பாலாஜி மற்றும் தமிழக நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்க விவசாயிகள் மற்றும் பல்வேறு விவசாய சங்கத்தினர் விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
மறைந்த விவசாய சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்கள் வருங்கால தலைமுறை சன்னதிகளுக்காக மிகப்பெரிய தியாகத்தையும் அவரோடு சேர்ந்து தியாகம் செய்த அனைத்து விவசாய தலைவர்களுக்கும் தியாகிகளுக்கும் வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு, இன்று விவசாயிகளுக்கான அடிப்படை எந்த விதமான ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவி வருகின்ற சூழ்நிலையில் விவசாயிகளுடைய உற்பத்தி பொருளுக்கு அவற்றை நிர்ணயம் செய்து கொடுக்க வேண்டும். அதுதான் இந்த தியாகத் தலைவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு கடமையாக இருக்கும் என்பதை மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.